போதுமாடா, போதுமா, இப்போ சந்தோஷமா, நான் கடையை மூடிட்டேன்டா, நான் கடையை சாத்திட்டேன், நான் கிளம்பிட்டேன், எப்போ திறப்பேன்லாம் தெரியாது இனிமே அப்படின்னு ஒரு அறிக்கையை சவுக்கு மீடியாலேருந்து அஃபிஷியலாகவே கொடுத்துருக்காங்க. கால வரையின்றி மூடப்படுகிறதும்பா இல்லை, அந்த மாதிரி மூடியாச்சு. அதுக்கு அவங்க சொல்கிற காரணம், இப்போது கவர்மெண்ட்டு இப்போ இவர் சவுக்கண்ண மேலே பாய்ச்சிருக்க பீச்சி இருக்க அந்த சட்டங்கள், அந்த குண்டர் சட்டம் அது இதுன்னு அடக்குமுறை அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. அதனால் ஆனால் எங்களுக்கு இன்னமும் நீதித்துறை மேலேயும் ஜனநாயகத்தின் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. ஸோ இப்போ மூடுறோம், ஆனால் எப்போ திறப்போம்னு தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. நீதித்துறை மேலே நம்பிக்கை. அண்ணன் இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு பயங்கரமாக வைரலானது 2 தடவை. இதுக்கு முன்னாடி போனது ஒரு தடவை, இப்போ போனது இன்னொரு தடவை. இதுக்கு முன்னாடி எதுக்கு போயிருக்காங்க தெரியுமா? அதே நீதித்துறை இருக்குல்ல, நம்பிக்கை வச்ச நீதித்துறை, அதுதான் நம்பிக்கையாக அனுப்பி வச்சிருக்கு. இப்போ காவல்துறை அண்ணன் வந்து நிறையா அதெல்லாம் விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு, கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, நிறையா வந்து சொல்லியிருக்காருன்னு வைங்களேன். அதே நேரத்தில் இப்போ என்ன டவுட்டுன்னா, அவர் சொன்னதில் என்னென்ன உண்மை என்னென்ன பொய், ஏன்னா ஆதாரம்னு காட்டி அடித்தது ஆதாரம் இல்லை அப்படின்னு ஆகிப்போச்சு. கிளாம்பாக்கம் அது ஃப்ராடு, ஃபேக் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி அதை அடிச்சிட்டாங்க. இப்பயுமே அண்ணனை எதுக்கு உள்ளே தூக்கி போட்டிருக்காங்கன்னா, சம்மந்தமே இல்லாமல் தூக்கி உள்ளே போட்டது இல்லை, அண்ணன் சம்மந்தம் இல்லாமல் பேசுனதுனால அதை சம்மந்தப்படுத்தி உள்ளே தூக்கி போட்டிருக்காங்க. அண்ணன் அது சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு சாட்சியத்தை ஒரு ஆதாரத்தை அப்படியே எடுத்து தெளிச்சிருந்தா இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு அப்படின்னா அண்ணன் இப்போ உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் மேலே சொன்னது வாய், வெறும் வாயை வச்சுக்கிட்டு ஊதுனாரு, அதனால தான் இப்படி பண்ணிட்டாங்க. இப்போ அதனால தான் அதை இப்போ நடத்த ஆள் இல்லை, அதை நிர்வகிக்க ஆள் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் சோர்ஸ், அதாவது இன்கம் சோர்ஸ் இருக்கு இல்லையா, நான் அண்ணனோட சோர்ஸை சொல்லலை, அந்த கம்பெனி நடத்துறதுக்கான இன்கம் சோர்ஸ் இருக்கு இல்லையா, மேபி இதுதான் காரணமாக இருக்கலாம். இது வரைக்கும் ஒன் அண்ட் ஒன்லி சோர்ஸாக அண்ணன் மட்டுமே இருந்தார். இப்போ அண்ணன் உள்ளே போனதுனால அதை எப்படி அண்ணன் எப்படி அதை கொண்டு வந்தார்? ஏன்னா யூடியூப் வருமானத்தில் அவ்வளோ பெரிய ஒரு நிர்வாகம் பண்ண முடியாது. இப்போ அண்ணன் இல்லாமல் அந்த நிர்வாகம் பண்ணுறது எப்படின்றது தெரியாது. அந்த ரகசியத்தை சொல்லி கொடுக்கல இது வரைக்கும் அண்ணன் யாருக்கும். அதனால் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணுறாங்க. இது மேபி திறக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திறக்கப்படும். அண்ணன் எப்போ வெளியில் வராரோ மறுபடியும் அதெல்லாம் ரீஓப்பன் பண்ணி அதெல்லாம் பக்காவாக கொண்டு வந்துடுவாங்க. அதை பற்றிலாம் எதுவும் இல்லை. இப்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், அதான் அந்த அடக்குமுறை, அந்த அதுக்கப்புறம் வந்து அராஜகம், நம்மளை வந்து இது பண்ண பார்க்குறாங்க, டவுன் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இப்பயுமே அங்கே தான் பழிய தூக்கி போட்டுட்ருக்காங்க அந்த பக்கம். ஆனால் அது அப்படியே ஏன் அதை பண்ணாங்க, எப்படி அதை பண்ண விட்டாங்க, இவ்வளோ தூரம் பேக்கப் இருக்கிற ஒரு ஆளை எப்படி அவ்வளோ அசால்ட்டாக பண்ண விட்டாங்க, பண்ணியிருக்க முடியுமா, தூக்கி உள்ளே வைக்க முடியுமா?
சம்மந்தமே இல்லாமல் உள்ள தூக்கி வச்சிட முடியுமா? ஏன்னா இவர் எதை எதையோ வந்து எங்கெங்கேயோ உட்காந்து என்னென்னமோ சோர்ஸ் எல்லாம் எடுத்து பேசுகிறவர். அவர் அவ்வளோ அசால்ட்டாக உள்ளே தூக்கி சொறியிட முடியுமா அப்படின்னா கஷ்டம். அது பண்ண முடியாது. பட் ஆனால் இப்போதைக்கு அண்ணன் போயிருக்காரு அப்படின்னா அது ஏதாச்சும் ஒரு காரணத்தினால தான் இருக்கும். காரணம் இல்லாமலாம் இருக்காது. காரணம் இல்லாமல் உள்ளே தூக்கி வைக்கிறதுக்கு அவர் காமன் மேனும் கிடையாது. அவர் வந்து ஒரு சூப்பர் மேன் மாதிரி. ஸோ இப்போதைக்கு நாங்கள் கடையை மூடுறோம், எப்போ திறப்போம்னு தெரியாது. பட் ஆனால் கூடிய விரைவில் திறப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மறுபடியும் திறக்கணும். மக்களுக்கான ஊடகமாக அது இருக்கணும். இது வரைக்கும் இல்லை அப்படின்னாலும் இனிமேல் வரப்போகிறோம். ஏன்னா பல லட்சம் பேர் இருக்காங்க, பார்க்குறவங்க, ரசிக்கிறவங்க, பாராட்டுறவங்க, அண்ணன் மேலே வந்து அதீத பாசம் வச்சுருக்காங்க. அவங்களெல்லாம் ஏமாற்றாமல் இருக்கலாமே.